வணக்கம். இப்பொழுது கவராயத்தை பயன்படுத்தி அறுபது பாகையுடன் தொடர்புபட்ட சில கோணங்களை எவ்வாறு அமைப்பதென கற்போம். இங்கு ஒரு நேர்கோடும் ஓர் புள்ளி ஏயும் தரப்பட்டுள்ளது. முனைகளுக்கிடையிலான தூரம் ஒரு குறிப்பிட்ட அளவு வரும் வரை கவராயத்தை விரித்துக் கொள்ளுங்கள். முனைகளுக்கிடையிலான இத்தூரத்தை எக்ஸ் அலகுகள் என கொள்வோம். ஊசி முனையை ஏயிலே பொருத்தி எமது நேர்கோட்டை வெட்டுமாறு ஒரு வில்லை வரைந்து கொள்வோம். நேர்கோடும் வில்லும் வெட்டுகின்ற இப்புள்ளியை பி என குறித்துக் கொள்வோம். எனவே ஏபியின் தூரமானது எக்ஸ் அலகுகள் ஆகும். கவராயத்தின் இடைவெளியை மாற்றாது ஊசி முனையை பியில் பொருத்தி எமது முன்னைய வில்லை வெட்டுமாறு மேலும் ஒரு வில்லை வரைந்து கொள்வோம். அவ்விரு விற்களும் வெட்டும் இப்புள்ளியை சி என குறித்துக் கொள்வோம். கவராயத்தின் இடைவெளியை நாம் மாற்றவில்லை என்பதனால் பிசியின் நீளமும் எக்ஸ் அலகுகளே ஆகும். மேலும் ஆரைகள் சமம் என்பதால் ஏசியின் நீளமும் எக்ஸ் அலகுகளே ஆகும். எனவே ஏபிசி என்பது ஓர் சமபக்க முக்கோணியாகும். எனவே இம்முக்கோணியின் ஒவ்வொரு கோணமும் அறுபது பாகையாகும். சமபக்க முக்கோணிகளை அமைப்பதற்கான இவ்வுத்தியை பயன்படுத்தியே நாம் இனி அறுபது பாகை கோணங்களை அமைக்கப் போகின்றோம். வினா ஒன்று, அறுபது பாகை ஆகுமாறு கோணம் ஏபிசியை அமைக்க. இங்கு நடுவிலே உள்ள எழுத்து பி ஆனது அதன் உச்சியை குறிக்கின்றது. ஆகவே ஏபி பிசி என்பன அதன் புயங்களாகும். ஏசி என்னும் ஒரு பக்கத்தை நாம் வரைவதில்லை. முதலில் அதன் புயங்களில் ஒன்றே வரையப்பட வேண்டும். நாம் ஏபியை வரைந்து கொள்வோம். கோணத்தை வரைய வேண்டிய இடத்திலே அளவுகோலை அசையாமல் வைத்துக்கொண்டு நேர்கோட்டு துண்டம் ஒன்றை வரைந்து கொள்வோம். இங்கு கோணத்தின் உச்சி பி ஆகும். அதனை குறித்துக் கொள்வோம். நேர்கோட்டின் நீளம் தரப்படவில்லை. ஆகவே கோட்டின் மறு அந்தத்துக்கு அருகில் ஏ என குறித்துக் கொள்வோம். கவராயத்தின் முனைகளை ஓரளவுக்கு விரித்து கொண்டு அதன் உச்சியை பியிலே சரியாக பொருத்தி நேர்கோட்டை வெட்டும் வண்ணம் ஒரு வில்லை வரைந்து கொள்வோம். அடுத்து நேர்கோடும் வில்லும் வெட்டுகின்ற இந்த புள்ளியிலே கவராயத்தின் ஊசி முனையை பொருத்தி முன்னைய வில்லை வெட்டும் வண்ணம் மேலும் ஒரு வில்லை வரைந்து கொள்வோம். அளவுகோலின் உதவியுடன் உச்சி புள்ளி பியையும் விற்கள் வெட்டும் இச்சந்தியையும் இணைக்கும் நேர்கோடானது அறுபது பாகையை எமக்கு தரும். இப்புயத்தின் மறு அந்தத்துக்கு அருகில் சி என்பதையும் குறித்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களே, நாம் அறுபது பாகையை வரைந்து விட்டோம்.
மேலும் அதனை இருசம கூறிடும் போது முப்பது பாகையையும் அம்முப்பது பாகைகளில் ஒன்றை இருசம கூறிடும் போது ஒரு பக்கத்தில் பதினைந்து பாகையையும் மறு பக்கத்தில் நாற்பத்தைந்து பாகையையும் எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறே மேலும் ஒரு அறுபது பாகையை வரைந்து கொள்ளும் போது மொத்தமாக நூற்றி இருபது பாகையை அவற்றில் ஒரு அறுபது பாகையை இருசம கூறாக்கும் போது ஓர் பக்கத்தில் முப்பது பாகையும் மறுபக்கத்தில் தொண்ணூறு பாகையையும் பெற்றுக்கொள்ள முடியும். மாணவர்களே, தொண்ணூறு பாகை நாற்பத்தைந்து பாகை ஆகியவற்றை அமைப்பதற்கு நாம் வேறு ஒரு முறையையும் கற்றிருக்கின்றோம். அதாவது நூற்றி எண்பது பாகையை இருசம கூறிடுவதன் மூலம் தொண்ணூறு பாகையையும் அதனை இருசம கூறிடுவதன் மூலம் நாற்பத்தைந்து பாகையையும் அமைத்திருக்கின்றோம். ஆகவே சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப பொருத்தமான அல்லது இலகுவான முறையை நாம் அவற்றிலிருந்து தெரிவு செய்யலாம். வினா இரண்டு, பின்வரும் கோணத்தை அமைக்க. கோணம் பி கியூ ஆர் சமன் முப்பது பாகை. இம்முறை கோணத்தை வரைந்த பின்னரே அதனை பெயரிடப் போகின்றேன். நாம் கோணத்தை வரைய வேண்டிய இடத்திலே அளவுகோலை வைத்து நேர்கோடொன்றை வரைந்து கொள்வோம். அதன் ஓர் அந்தத்துக்கு அருகில் ஓர் புள்ளியை குறித்துக் கொள்வோம். கவராயத்தின் முனைகளுக்கு இடையிலான தூரத்தை பொருத்தமான அளவுக்கு சரி செய்து கொண்டு அதன் ஊசி முனையை எமது புள்ளியிலே பொருத்தி முன்னைய நேர்கோட்டை வெட்டும் வண்ணம் ஓர் வில்லை வரைந்து கொள்வோம். அடுத்து நேர்கோடும் வில்லும் வெட்டுகின்ற இப்புள்ளியிலே கவராயத்தின் ஊசி முனையை பொருத்தி முன்னைய வில்லை வெட்டும் வண்ணம் மேலும் ஒரு வில்லை அமைத்துக் கொள்வோம். இப்பொழுது உச்சி புள்ளியையும் இவ்விற்கள் சந்திக்கும் இப்புள்ளியையும் நாம் நேர்கோட்டால் இணைக்கும் போது எமக்கு அறுபது பாகை கிடைக்கும். ஆனால் நாம் வரைய வேண்டியது முப்பது பாகை என்பதனால் அறுபது பாகைக்குரிய இவ்விற்பகுதியை நாம் இருசம கூறிட வேண்டும். இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், நாம் வரைந்த முதல் இரு விற்களும் ஒரே ஆரையுடையதாக இருக்க வேண்டும். இனிமேல் வரையப் போகின்ற இரண்டு விற்களும் வேறு ஒரு ஆரையுடையதாக இருக்கலாம். எனவே இடைவெளியை நீங்கள் விரும்பினால் மாற்ற முடியும். எனவே அறுபது பாகைக்குரிய விற்பகுதியின் இரு அந்தங்களிலும், அதாவது இச்சந்தியிலும் இச்சந்தியிலும் கவராயத்தின் ஊசி முனையை பொருத்தி மேலும் இரு விற்களை நாம் அமைத்துக் கொள்வோம். இறுதியாக நாம் வரைந்த இரு விற்களும் வெட்டுகின்ற இச்சந்தியை உச்சி புள்ளியுடன் இணைக்கும் நேர்கோடானது முப்பது பாகை கோணத்தை எமக்கு தரும். இனி நாம் பி கியூ ஆர் என்பதை குறிப்பிட வேண்டும். இவற்றின் நடுவில் உள்ள எழுத்து கியூவே கோணத்தின் உச்சிக்குரியதாகும். ஆகவே இப்புள்ளியை நாம் கியூ என குறிக்க வேண்டும். எஞ்சிய பி ஆர் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை ஓர் புயத்துக்கு அருகிலும் அடுத்த எழுத்தை மறுபுயத்துக்கு அருகிலும் குறிப்பிட வேண்டும்.
இதே வரிப்படத்தில் கோணம் ஆர்கியூஎஸ் பதினைந்து பாகையை அமைக்க வேண்டுமெனில் இந்த முப்பது பாகைக்குரிய பகுதியை நாம் இருசம கூறிட வேண்டும். இப்பொழுதும் நீங்கள் விரும்பியவாறு புயங்களை சரி செய்து கொள்ள முடியும். இவ்வில்லில் முப்பது பாகைக்குரிய இப்பகுதியின் இரு அந்தங்களிலும் கவராயத்தின் ஊசி முனையை பொருத்தி ஒரே ஆரையுடைய இரு விற்களை வரைவதன் மூலம் அவை வெட்டும் புள்ளியையும் உச்சி புள்ளியையும் இணைத்து எஸ்ஐ குறித்து பதினைந்து பாகை கோணத்தையும் நாம் அமைக்க முடியும். வினா மூன்று, நூற்றி இருபது பாகை கோணத்தை அமைக்க, அதாவது இரண்டு அறுபது பாகை கோணங்களை நாம் அமைக்க வேண்டும். நாம் கோணத்தை வரைய வேண்டிய இடத்திலே அளவுகோலை வைத்துக்கொண்டு ஒரு நேர்கோட்டை வரைந்து கொள்வோம். ஒரு அந்தத்துக்கு அருகில் உச்சி புள்ளியை குறித்துக் கொள்வோம். கவராயத்தை பொருத்தமான ஓரளவுக்கு விரித்து கொண்டு உச்சி முனையை உச்சி புள்ளியிலே பொருத்தி நேர்கோட்டை வெட்டத்தக்கதாக ஒரு வில்லை வரைந்து கொள்வோம். நூற்றி இருபது பாகையை வரைய வேண்டியதால் வில் அதற்கேற்ப நீளமானதாக இருக்க வேண்டும். பின்னர் அறுபது பாகையை அமைத்துக் கொள்வோம். அடுத்து மேலும் ஒரு அறுபது பாகையை வரைவதற்காக இப்புள்ளியிலே ஊசி முனையை பொருத்தி இரண்டாவது அறுபது பாகைக்குரிய வில்லையும் அமைத்துக் கொள்வோம். அவ்வில் வெட்டும் இப்புள்ளியையும் உச்சி புள்ளியையும் இணைப்பதனால் நாம் நூற்றி இருபது பாகை கோணத்தை அமைக்கலாம். இங்கு காட்டப்படுகின்ற வினாக்களுக்கு விடையளித்து பயிற்சி பெறுங்கள். நன்றி.